வணக்கம் Tamil வியூவர்ஸ். நம்மள நிறைய பேருக்கு நம்முடைய சர்ம நிறத்தை அதிகரிச்சுக்கணும், சர்மம் நல்லா ஒரு பொலிவோட பளபளப்பா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஆனா உண்மையில நம்முடைய சர்ம நிறத்தை ஒரேடியா நம்மளால வந்து மாத்திர முடியாது. அது காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, நம்முடைய சர்ம நிறத்தை வந்து நிர்ணயிக்கக்கூடியது நம்முடைய டிஎன்ஏ தான், அதாவது மரபணுக்கள். ஆனா நம்மளால ஓரளவுக்கு நம்ம சர்மத்தில் இருக்கக்கூடிய கருமையை வந்து நீக்கிக்க முடியும், நம்முடைய சர்மத்துடைய இயற்கையான பொலிவை வந்து அதிகரிச்சுக்க முடியும். நம்முடைய சர்மத்துடைய இயற்கையான பொலிவு வந்து குறைய முக்கியமான காரணம்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, இன்னொன்னு வந்து சுற்றுச்சூழலா இருக்கலாம். இல்லைன்னா மாசுபடைஞ்ச காத்து நம்முடைய சருமத்துல வந்து தொடர்ந்து படும்போது அதோடைய பொலிவு வந்து குறையலாம். ரொம்ப ஹார்ஷ் கெம் கெமிக்கல்ஸ் நிறைஞ்ச க்ரீம்ஸ் எல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தும் போதும் நம்முடைய சருமத்துடைய இயற்கையான பொலிவு வந்து குறைஞ்சு போக நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோல இயற்கையான முறையில நம்முடைய சர்ம நிறத்தை வந்து எப்படி நம்ம வந்து அதிகரிச்சுக்கலாம், அதாவது அந்த சருமத்தில் இருக்கக்கூடிய கருமையை ஓரளவுக்கு நம்மளால எப்படி வந்து நம்ம நீக்கலாம், அதே நேரத்துல சரும பொலிவை எப்படி நம்ம வந்து அதிகரிச்சுக்கலாம் அப்படிங்கிற தான் பார்க்க போறோம். இந்த ஃபேஷியல் பேக்ல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னாக்க பேரிச்சம்பழம். இதுதான் நம்ம வந்து முக்கியமா யூஸ் பண்ண போறோம். பேரிச்சம்பழம் வந்து பலவிதமான உடல் நோய்களுக்கு ஒரு நல்ல மருந்தா இருக்கு. முக்கியமா ரத்த சோகை, இன்னும் பலவிதமான பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல மருந்தா இருக்கு. ஆனா இதை வந்து சருமத்துக்கு பயன்படுத்தும் போது சருமத்துடைய கருமையை நீக்குது, அதே நேரத்துல நல்ல ஒரு பளபளப்பை வந்து இது கொடுக்குது அப்படிங்கிறது எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியல. இந்த வீடியோல இதை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க, அதோடைய சீடை வந்து எடுத்துருங்க. ஒரு பத்து உலர்ந்த திராட்சை, இந்த ரெண்டு பொருட்கள் மட்டும்தான். இதையும் தவிர பப்பாளி பழம் வந்து ஒரு கொஞ்சமா எடுத்துக்கோங்க, அதை வந்து மிக்சியில அரைச்சி வச்சுக்கணும். எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த பேரிச்சம்பழத்தையும் உலர்ந்த திராட்சையும் வந்து ஒரு சின்ன ஒரு கப்ல போட்டு சுட தண்ணியில வந்து நல்லா ஊற வச்சிருங்க. ராத்திரி ஃபுல்லா நல்லா ஊறட்டும். இன்னொரு ஒரு கப்ல வந்து பப்பாளி பழம் கொஞ்சமா எடுத்துக்கோங்க, அதை வந்து தண்ணி போடாம மிக்சியில நல்லா அரைச்சிக்கோங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் பப்பாளி பழக்கூழ், பேரிச்சம்பழம், அது மட்டும் இல்லாத இந்த உலர்ந்த திராட்சை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில வந்து அரைச்சிடணும். இந்த மூணுத்தையும் சேர்த்து ஒரு ஃபேஷியல் பேக் மாதிரி செஞ்சு இதை வந்து நம்மளுடைய சருமத்துல வந்து நம்ம முகத்துல வந்து தடவிக்கணும். ஒரு இருபது நிமிஷம் நல்லா வந்து ஊறினதுக்கு அப்புறமா குளிர்ந்த நீரால வந்து வாஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை முயற்சி பண்ணி பாருங்க. அந்த சருமத்திற்குரிய கருமையை வந்து இது நீக்கும். அதே நேரத்துல ஒரு இயற்கையான ஒரு பொலிவை வந்து இது கட்டாயமா கொடுக்கும். ரொம்பவே சுலபமான ஒரு ரெமெடி தான், ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.